பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறைவார்த்தை இரண்டு. நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அவர் தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளது அரியணையின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நற்கருணையை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை நற்கருணை நாதர் இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் நீங்கள் அனைவரும் அவருடைய பிள்ளைகள். எனவே மீண்டும் நமது வாழ்க்கையிலே ஒரு மாதத்தை கூட்டி கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கின்றார். இந்த மாதத்தை பார்க்க உங்களுக்கு உதவி செய்திருக்கின்றார். ஆண்டவருடைய கருணையும் ஆண்டவருடைய இரக்கமும் அவருடைய பாவ மன்னிப்பும் அவருடைய பாதுகாப்பும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் சூழ்ந்து இருக்க உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அநேக பேர் விண்ணப்பங்களை ஏறெடுத்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுடைய விண்ணப்பங்களையும் இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தினால் ஆசீர்வதிக்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன என்றால், யார் மீது கண்களை பதிய வைக்கிறோம் என்று ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை நோக்கி கேட்கின்றார். என் மகனே, மகளே, நீ இதுவரை யார் மீது கண்களை பதிய வைத்து இருக்கின்றாய் என்று உங்களை பார்த்து கேட்கின்றார். உங்களுடைய பதில் என்ன பிரியமானவர்களே? உண்மையிலே கடவுள் மீது நம்பிக்கை வைத்து கடவுள் மீது கண்களை பதிய வைத்து இவ்வளவு நாட்களும் இத்தனை வயசு வரை நீங்கள் நடந்து இருக்கிறீர்களா என்றும் உங்களையே நீங்கள் ஆய்ந்து அறிந்து பார்த்து உங்களை சீர்தூக்கி பார்த்து இந்த நாளிலே நீங்கள் உங்களை ஆண்டவருக்கு முன்பாக அர்ப்பணித்து கேட்டு பாருங்கள், ஆய்ந்து அறிந்து பாருங்கள். பரிசுத்த ஆவியானுடைய துணையை கேட்டு நீங்கள் ஆண்டவரிடம் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஏனென்றால் நாம் அநேக முறை நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் மனிதர்கள் மீதுதான் கண்களை பதிய வைக்கின்றோம். நீங்கள் கேட்கலாம், எப்படி ஃபாதர் மனிதர்கள் மீது கண்களை வைக்கிறோம் என்று? அன்பார்ந்தவர்களே, நமக்கு என்ன தேவையோ உடனடியாக நாம் மனிதர்களை தேடி செல்கின்றோம். நமக்கு அது கிடைக்கவில்லை என்றால் தான் கடவுளை தேடி வருகின்றோம். பாருங்கள், உங்களுக்கு ஒரு பண உதவி தேவைப்படுகின்றது.
அல்லது பிள்ளைகளுக்கு ஒரு படிப்பு காரியத்தில் உதவி தேவைப்படுகின்றது, அல்லது ஒரு வேலை காரியத்தில் உதவி தேவைப்படுகின்றது, அல்லது வெளிநாட்டுக்கு கடந்து சென்று நீங்கள் அங்கே பணி செய்ய ஒரு உதவி தேவைப்படுகின்றது, நீங்கள் செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த பிசினஸிலே முன்னேற்றம் அடைய ஒரு உதவி தேவைப்படுகின்றது. இவை அனைத்திற்குமே முதலில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர் யார் என்றால் உங்களை புரிந்து கொண்ட நபர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய மனிதர்கள் மீதுதான் நம்பிக்கை வைக்கின்றோம். அவை அனைத்திலும் தோல்வி முடிந்த தோல்வியில் முடிந்த பிறகுதான் ஆண்டவரை தேடி நாம் வருகின்றோம் பிரியமானவர்களே. எனவே தான் இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், முதலில் நீங்கள் ஆண்டவர் மீது கண்களை பதிய வைத்து வைத்து அவரிடம் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய வேளையிலே அவரோடு பேசி அவருடைய ஆலோசனைக்கு காத்து இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை மிகவும் அன்பாக அரவணைத்து அபதி விருதமாக ஆசீர்வதிப்பார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் ஆண்டவரை தேடி வரும் பொழுதுதான் நமக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். ஏனென்றால் பாசி பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து செயலாற்றுவார். அந்த பரிசுத்த ஆவியானுடைய செயலாற்றல் நமக்கு வேணுமே என்றால் அடிப்படை நமக்கு நம்பிக்கை. எனவேதான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து நமக்காக உயிர்த்தெழுந்து தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் அவரை தேடி வராதபடி மனிதர்களை தேடி போய் அவர்களுடைய உதவிக்காக நிற்கும் பொழுது ஆண்டவர் பாராமுகமாக இருந்து விடுவார். எனவே நம்முடைய நம்பிக்கை அதிகரித்து ஆண்டவரை தேடி வந்து ஒவ்வொரு நாளும் ஜெபித்து அந்த நாளை ஆரம்பித்து செய்யக்கூடிய வேலையாக இருக்கலாம், பிசினஸாக இருக்கலாம், எந்த காரியமாக இருக்கலாம், எல்லாவற்றையும் நம்பிக்கையோடு அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்து பாருங்கள், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் ரெண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நாம் நம்ப தகாதவாறெனில் அவர் நம்ப தகுந்தவர், ஏனெனில் தம்மையே மறுதலிக்க அவரால் இயலாது. உங்கள் மீது அவர் நம்பிக்கை வைத்திருக்கின்றார். எனவேதான் அவர் உங்களை விட்டு கடந்து செல்வது இல்லை, அவர் தன்னை மறுதலிப்பது இல்லை. நான் இதை செய்ய மாட்டேன் என்று அவர் ஒரு நாளும் சொல்வது இல்லை. மனிதனை போல் மனதை மாற்றிக்கொள்ளக்கூடிய தெய்வம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். எனவேதான் நம்பிக்கையோடு வரக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இவ்வாறு செய்கின்றார். யோவான் நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் மீது நம்பிக்கை வைப்பவர்களை அவருடைய பிள்ளைகளாய் மாறக்கூடிய உரிமையை கொடுக்கின்றார். நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை அறிந்திருக்க வேண்டும். எனவே கடவுள் அவருடைய பிள்ளைகளுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார் அல்லவா? பிள்ளைகளுக்கு ஏதாவது தேவை இருந்தால் தாய் தகப்பனிடம் கேட்பார்கள். எனவே அவன் நாம் என்ன செய்ய வேண்டும்? பிள்ளைகளைப் போல, குழந்தைகளைப் போல, அவர்கள் தாய் தகப்பன் மீது கண்களை பதிய வைப்பதை போல நாம் ஆண்டவர் மீது கண்களை பதிய வைக்கக்கூடிய வேளையிலே அற்புதங்களும் அடையாளங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அதைத்தான் இந்த மாதத்தின் முதல் நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மீது கண்களை பதியவை என் மகனே மகளே. இதுவரை உலகபூர்வமாக கடந்து சென்று உலகில் எந்த ஒரு மனிதரையும் மீட்க முடியாமல் இருக்கக்கூடிய உமது நண்பர்கள் மீதும் உறவினர்கள் மீதும் நீர் இதுவரை நம்பிக்கை வைத்து உன் கண்களை பதிய வைத்தது போதும். நீ இந்த நாளில் என் மீது கண்களை பதிய வைத்து என்னோடு அமர்ந்து இரு, நான் உனக்கு எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவேன் என்றும் வாக்கு கொடுக்கின்றார். ஒருவேளை நீங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம், எழுந்து நடக்க முடியாமல் இருக்கலாம், என்ன செய்வது என்று தவித்துக் கொண்டு இருக்கலாம், எல்லா மருத்துவரையும் பார்த்தாகி விட்டது, எல்லா மருந்து மாத்திரைகளையும் வாங்கி சாப்பிட்டு விட்டு ஆகிவிட்டது, ஆனால் இந்த நோயில் இருந்து எனக்கு ஒரு விடுதலை இல்லையே என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். யாக்கோபு ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நம்பிக்கையோடு இறைவனிடம் வேண்டும் போது நோயுற்றவர் குணமாவார், ஆண்டவர் அவரை எழுப்பி விடுவார், அவர் பாவம் செய்திருந்தால் மன்னிப்பு பெறுவார் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள், எப்படி சொல்லுகின்றார் பாருங்கள். நம்பிக்கை இருக்க வேண்டும், என் ஆண்டவர் என்னை குணமாக்குவார் என்று சொல்லி அவர்கள் நோயுற்று இருக்கும் பொழுது அவர்களை எழுப்பி விடக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். ஒருவேளை நீங்கள் படுத்த படுக்கையாக இருக்கலாம், எழுந்து நடக்க முடியாமல் இருக்கலாம், கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். உங்களை பார்த்துதான் சொல்லுகின்றார், என் பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை குணமாக்கி நான் எழுந்து நடக்க செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஒருவேளை மனம் சோர்ந்து போய் இருக்கலாம், நீங்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் அதிலிருந்து வெளியிலே வர முடியாமல் இருக்கலாம். ஆண்டவர் இவ்வாறு சொல்லுகின்றார். எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பாவிகளால் தமக்கு உண்டான எந்த எதிர்ப்பையும் மன உறுதியோடு தாங்கிக் கொண்ட அவரை எண்ணி பாருங்கள், அப்பொழுது உங்கள் மனம் சோர்ந்து தளர்ந்து போக மாட்டீர்கள் என்று ஆண்டவர் சொல் ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏன் தெரியுமா? அவர் உங்களுக்காக மரித்தார். ஏனென்றால் அவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கவில்லை. என்னுடைய பிள்ளைகள் பாவம் செய்து விட்டார்கள், தவறு செய்து கொண்டு இருக்கிறார்கள், இவர்களுக்காக நான் மரித்து அவர்களுக்கு மீட்பை கொடுப்பேன் என்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தை கடவுளுடைய திட்டத்தை அவர் நிறைவேற்றினார். எனவே பாவத்தில் சிறிது காலம் நாம் இன்புறுவதை விட கடவுளுடைய மக்களோடு சேர்ந்து துன்புறுவதையே நாம் தேர்ந்து கொள்வோம். அதைத்தான் கடவுளும் தேர்ந்து கொண்டார். எனவே பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். இந்த மாதம் முழுவதும் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் துணை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வையுங்கள். ஏனென்றால் அவர் உங்களுடைய துன்பங்களை ஏற்பதற்காகவே இந்த உலகத்தில் வந்து அவருடைய அருளினாலும் ஆசீர்வாதத்தினாலும் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனவே இதுவரை மனிதர்கள் மீது கண்களை பதிய வைத்தது போதும். ஆண்டவர் மீது கண்களை வைத்து ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். ஆண்டவருடைய அருள் உங்களோடு தங்குவதாக. இந்த நேரத்திலே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே நற்கருணை நாதரை நோக்கி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் சில மணி துளிகள் ஜெபித்து இந்த மாதத்தின் ஆசீர்வாதத்திற்காக அவரையே எதிர்பார்த்திருப்போம். கண்களை பதிய வைப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே யார் மீது கண்களை நாங்கள் இதுவரை பதிய வைத்திருக்கின்றோம், இனி யார் மீது கண்களை பதிய வைக்க வேண்டும் என்பதை மிகவும் தெளிவாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை நம்பிக்கை அற்றவர்களாக இருந்திருக்கின்றோம். உம்மீது நம்பிக்கை கொள்ளாதபடி, உம்மீது விசுவாசம் கொள்ளாதபடி, உம்மை தேடி வராதபடி நாங்கள் அலைந்து திரிந்த நாட்கள் போதும் தகப்பனே. அதன் வழியாக நாங்கள் பெற்ற துன்பங்களும் போதும் ஆண்டவரே. இதோ உம்மீது நம்பிக்கை வைத்து இந்த மாதத்தின் முதல் நாளிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உம்மால் எல்லாம் கூடும் என்கின்ற விசுவாசத்தோடு வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு சுற்றிலும் பாதுகாப்பு வளையமாக இருக்கின்றீர். இதுவரை நாங்கள் பாவத்தில் விழுந்து சிறிது காலம் இன்புற்றது போதும் தகப்பனே. நாங்கள் உம்மோடு சேர்ந்து எங்களுடைய சிலுவையை தூக்கி கொண்டு வரக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் கொடுப்பீராக. ஏனென்றால் நீர் எங்களை கண்டிக்க மாட்டீர், நீர் எங்களை தண்டிக்க மாட்டீர். உமது பேர் இரக்கத்தினால் எங்களை மன்னிப்பீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு இந்த அருமையான நேரத்திலே நாளிலே எங்களை வழிநடத்தும் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் பெற்றுக்கொண்டும் அவரோடு நாம் பயணிப்போம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடு தங்குவதாக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.